Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஞானசம்பந்தரே கேட்டாங்க, சிவபெருமான் எங்க இருக்கிறார்? நோயுளான் வாயுளான்னார். யாருக்கு நோய் இருக்கோ அவன் வாயில இருப்பான் சிவபெருமான், போய் தேடுடான்னாராம். திருஞான சம்பந்தர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தம்மை நன்னெறிக்கு விப்பது நாதன் நாமம் என்று திருநீர் பூசினார். வெப்பு நோய் நீங்கி நின்ற நெடுசீர் மாறனாக மாறுகிறார். சத்தியவான் இறந்துட்டான். விசா வாங்கினா தான் வெளிநாட்டுக்கு போகணும். இவ விசா வாங்காமே எமலோகம் போயிட்டான். எமன் நடுங்கிட்டான், என்னம்மா தமிழ்நாட்டு பெண்ணு இவ்வளோ தூரம் வந்துட்டியே, இந்த மாதிரி என்னுடைய கணவனார் உயிரை கொடுன்னு. அம்மா எனக்கு உயிரை எடுக்கத்தான் அதிகாரம், கொடுக்க எனக்கு அதிகாரம் கிடையாது. சந்திரனாலும் மதினாலும் ஒன்று தானே, மதிசூடியன்னு சந்திரனாலும் ஒன்று. தப்பா போட்டாங்க எல்லாரும் சந்திரமதி சந்திரமதிங்கிறாங்க. சந்திரவதியா, புனிதவதி, திலகவதி, பார்வதி என்பது போல சந்திரனை போல வதனத்தை உடையவள் சந்திரவதி. இடம் கொடுத்தா மடம் பிடிங்கிறான்னா எல்லாரும் மடமா இருக்கு கொடுக்கறதுக்கு. அதனுடைய உண்மையான பொருள், இடம் கொடுத்தால், நம் உள்ளத்திலே இறைவனுக்கு இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். மடம்னா அறியாமை. இந்த தேனு முத்திரைன்னு பேர். இதுல வந்து அந்த உளுந்து நனைக்கின்ற அளவுக்கு தான் அந்த தீர்த்தம் இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது, அது கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அது அளவுக்கு மேலே போனால் அது நஞ்சு. அதனால தான் ருத்ரணின்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க. ருத்ரணின்னு சின்ன இருக்கும், அந்த அதில் எடுத்து தண்ணி ஊற்றினா கரெக்டாக உளுந்து நனையில அளவு இருக்கணும். இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண். கண்ணுக்கு மை போடணும். அந்த காலத்துலாம் கரிசலாங்கண்ணி போட்டு விளக்கெண்ணெய் போட்டு வீட்டிலேயே செய்வாங்க. மை போட்டால் கண்ணில் ஒளி இருக்கும். இப்போ மாதிரி சீக்கிரம் கண்ணாடி போடுறது. எங்கள் பெரிய பாட்டி 99 வயசு வரல இருந்தாங்க, ஊசி நூல் கொடுத்தாங்க. சாப்பிட்டு ஒரு ஆகாரத்துக்கும் இன்னொரு ஆகாரத்துக்கும் 4 மணி நேரம் இருக்கணுமா இடைவெளி. அந்த அடுத்த ஜீரணமாக தான். இப்போ நம்ம உதாரணம் சொல்கிறார் சாமி.
வாரியார் சுவாமிகளினுடைய பழமொழி விளக்கம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்திலே வந்து ரொம்பவே எல்லாரும் அப்படி அப்படின்னு கேட்கறக்கூடிய மாதிரி இருக்கு. பழமொழி விளக்கங்கள் சொல்லுங்க ஐயா.
சில அவங்க சுவாமி வில்லங்கமானதுக்கெல்லாம் பொருள் விளக்கமாக சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட தப்பாக பழகியிருப்பாங்க. ஆவதும் பெண்களாலே அழிவதும் பெண்களாலே. பழமொழி சரியா, ஆனால் பொருள் தப்பாக பண்ணுறாங்க. குடும்பத்தை ஆகி வர்றதும் பெண்கள், அழிப்பதும் அவங்க தான், பிழையாம். அதுக்கு பொருள் எப்படி கொள்ள வேண்டுமென்றால், குடும்பம் ஆகி வருவதும் பெண்களாலே, குடும்பத்துக்கு வருகிற கஷ்ட நஷ்டங்கள் அழிவதும் பெண்களாலேன்னு எடுத்துக்கணுமா. அதற்கு அவர் 2 உதாரணம் சொல்கிறார். சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரின்னு சொல்லுவாங்க. அவன் சத்தியவான் இறந்துட்டான். விசா வாங்கினா தான் வெளிநாட்டுக்கு போகணும். இவ விசா வாங்காமே எமலோகம் போயிட்டான். எமன் நடுங்கிட்டான், என்னம்மா தமிழ்நாட்டு பெண்ணு இவ்வளோ தூரம் வந்துட்டியே, இந்த மாதிரி என்னுடைய கணவனார் உயிரை கொடுன்னார். அம்மா எனக்கு உயிரை எடுக்கத்தான் அதிகாரம், கொடுக்க எனக்கு அதிகாரம் கிடையாது, அதுக்கு மேலே இருக்கிறாங்க. அதை தவிர நீ வேறு ஏதாவது கேளுனார். நான் பதிவிரதை, எனக்கு சந்தானம் வேணும், குழந்தை வேணும். கணவனை கொடுத்தா இல்லை குழந்தை வரும். யமனையே அடக்கி மடக்கி சத்தியவானை எழுப்பி எடுத்துன்னு வந்து கூட்டிகிட்டு வர வாரியார் சாமி சொல்கிறாங்க, நான் படித்த வரலாறுல இதுவரை எவனாவது மனைவி இறந்து போனான்னு போய் எவன் அழிச்சு வந்தானே கிடையாது. அது தங்கச்சியை கல்யாணம் பண்ணின்னு புது மாப்பிள்ளை ஆயிடுவான், எவன் போய் கூப்பிட்டு வரான். அதுபோல் ஹரிச்சந்திரன் மனைவி சந்திரமதிங்கிறாங்க, அது பிழையா. சந்திரனாலும் மதினாலும் ஒன்று தானே, மதிசூடியன்னா சந்திரனாலும் ஒன்று. அது எத்தோ ஒரு கிராத ஒருத்தர் தப்பாக போட்டாங்க, எல்லாரும் சந்திரமதி சந்திரமதிங்கிறாங்க. சந்திரவதியா, புனிதவதி, திலகவதி, பார்வதி என்பது போல சந்திரனை போல வதனத்தை உடையவள் சந்திரவதி. அதுதான் உண்மையான பொருள். எல்லாரும் சந்திரமதியும் சந்திரமதி பிழையா சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று சாமி அதுக்கு இணையாக சொல்கிறாங்க, பந்தம்னா உறவு, சம்னா நல்ல. நமக்கு பெண் கொடுத்தவங்க பிள்ளை கொடுத்தவங்க இருந்தால் சம்பந்தின்னு சொல்லணுமா. பந்தம் உறவு சம்பந்தி. இப்போ என்ன சொல்கிறான், சம்மந்திங்கிறான். மந்தினா குரங்கு, சம்னா நல்ல, நல்ல குரங்கு வந்துட்டு போகுதுன்னு சாப்பிட்டும் போகிறார். அதனால் பிழையாக சொல்லக்கூடாது. சந்திரவதி அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஏன் சாமி கஷ்டப்படுறீங்க, விலை மதிக்க முடியாத வைரத்தை வச்சு. சந்திரவதி என்னம்மா சொல்கிற, நான் உங்கள் உடைமை, என்னை விற்று கடன் கொடுங்கன்னாலும். இன்றைக்கும் காசிக்கு போனால் ஹரிச்சந்திர பஜார்னு இருக்குது. மனைவியை ஆடு மாடு மாதிரி ஏலம் போட்ட இடம் இன்றைக்கும் இருக்குது. யாராவது காசிக்கு போனால் அந்த ஹரிச்சந்திர பஜாரில் மனைவியை ஏலம் போட்ட இடம் இன்றைக்கும் காமிப்பாங்க, இங்கே தான் ஹரிச்சந்திரன் அன்றைக்கு ஹரிச்சந்திரனுடைய கஷ்டம் யாரால தீர்ந்தது? சந்திரவதியாலே. சோழராஜகுமாரி பாண்டியன் வந்து வெப்பு நோயினால் கஷ்டப்பட்டான். மங்கையர்க்கரசி ஞானசம்பந்தர் இருந்த காலம். கணவனன் காலில் விழுந்து சொல்கிறா, அவர் சமண மதத்தை சார்ந்தவர், நீங்கள் திருஞான சம்பந்தர் அம்பாளுடைய பால் குடித்து வந்தார், அவரை அழையுங்கள், உங்கள் வெப்பு நோய் தீரும். அவன் என்ன சொன்னான், போடி அப்படி சொல்லலை. அவனுக்கு நோயினுடைய கஷ்டம் ஞானசம்பந்தரே கேட்டாங்க, சிவபெருமான் எங்கே இருக்கிறார்? நோயுளான் வாயுளான்னார். யாருக்கு நோய் இருக்கோ அவன் வாயில இருப்பான், சிவபெருமான் போய் தேடுடான்னாராம். நோயுளான் வாயுளான்னார். அப்போ அவரை அழையுங்கள்னார். அவர் திருஞான சம்பந்தர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தம்மை நன்னெறி குவிப்பது நாதன் நாமம் என்று திருநீர் பூசினார். வெப்பு நோய் நீங்கி நின்ற நெடுசீர் மாறனாக மாறுகிறார். அவனுக்கு ஞானசம்பந்தரை அழையின்னு சொன்னது மங்கையர்க்கரசினால் அவன் நலம் பெற்றான். அதுபோல ஆவதும் பெண்களாலே அழிவதும் பெண். இத்தனை பேருடைய கஷ்டம் யாரால தெரிந்த? அவங்களுடைய துணைவியால். அதனால தான் வள்ளுவர் மனைவின்னு போடல, வாழ்க்கை துணை நலம்னு போட்டார். நம் வாழ்க்கைக்கு துணையாக இருந்து நலம் செய்கிறார். இது ஆவதும் பெண்களாலே அழிவதும் பெண்களாலே. இடம் கொடுத்தா மடம் பிடுங்கிட்டான். இப்போ இருக்கிறதே சென்னை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 27 பெரிய மடங்கள் இருக்கும், 20 மடங்கள் சின்ன சின்ன மடங்கள், மொத்தமே 50 மடத்துக்கு மேலே கிடையாது. இடம் கொடுத்தா மடம் பிடுங்கிறான்னா எல்லாரும் மடமாக இருக்குது கொடுக்கறதுக்கு. அதனுடைய உண்மையான பொருள், இடம் கொடுத்தால், நம் உள்ளத்திலே இறைவனுக்கு இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். மடம்னா அறியாமை, மடையன்னு திட்டுறாங்களே. நாம் செய்ய வேண்டியதுதான் நம்ம உள்ளத்தில் இறைவனுக்கு இடம் கொடுங்க. இடம் கொடுத்தா நம்ம அறியாமை போக்குவார். அதற்கு அவ்வியாத ஞானம் என்று பெயர். புத்தகத்தினால ஒரு அறிவு வரும், பல இடங்களுக்கு செல்வதனால அறிவு வரும். அதுபோல் ஆண்டவனால் கொடுக்கப்படுகிற ஞானத்திற்கு அவ்வியாத ஞானம் என்று பெயர். அது கோயிலுக்கு போனால்தான் கிடைக்கும். சில பேர் நான் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காரு இங்கேயே கும்பிட்றேன், கோயிலெல்லாம் நிறைய இது பண்ணுறாங்க, குளறுபடிகள்லாம் இருக்குது, அதனால் நான் கோயிலுக்கு போக மாட்டேன் இங்கே என்று பல பேர் சொல்கிறாங்க. புகழ்பெற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, நான் வீட்டிலேயே கும்பிட்றேன். கோயிலில் போய் சென்று அவசியம் வணங்கணும். ஔவையார் சொல்லுகிறார், ஆலயம் தொழுவது சாலவும் நன்றது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
குடியிருக்க வேண்டாம்.
அப்பொழுது நம்முடைய ஊரெல்லாம் கோயிலை வைத்து தான் ஊரே டெவலப் ஆகும். ஸோ அதனால் நீங்கள், நான் யாழ்ப்பாணம் போயிருந்தேன். அங்கே பார்த்தா கோயில் இல்லாத ஊரில், கோயில்களுக்கு மத்தியில தான் ஊர்களே இருக்குது. அவ்வளவு கோயில்கள், எங்கே திரும்பினா கோயில் தான், எந்த பக்கம் பார்த்தாலும் கோயில். அப்படி ஒரு சிறப்பான ஊர். சாமி அங்கே கொங்குவில்ங்கிற பகுதியில் முருகன் பேரில் பாட்டியப்பா, மஞ்ச பகுதின்னு பேர், அந்த முருகன் பேரில் பாடியிருக்காங்க சாமி, குகப்புகழ்னு பாடியிருக்கிறாங்க. ஆகையினாலே இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான்னா நாம் செய்ய வந்து இறைவனுக்கு நம் உள்ளத்தில் இடம் கொடுக்கும், நம்முடைய அறியாமையை போக்குவார். அதே மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
அமிர்தமும் நஞ்சு.
எப்படி அமிர்தம் நஞ்சாகும்?
நஞ்சா முடியும். ஆமா.
அமிர்தம் என்றைக்கு அமிர்தம் தானே, அது எப்படி அளவுக்கு மிஞ்சினால்? ஆச்சமனம் பண்ணுவோம். நாங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணும்போது இந்த தேனு முத்திரைன்னு பேர். இதில் வந்து அந்த உளுந்து நனைக்கின்ற அளவுக்கு தான் அந்த தீர்த்தம் இருக்கும். அதுக்கு மேலே போகக்கூடாது, அது கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அது அளவுக்கு மேலே போனால் அது நஞ்சு. அதனால தான் ருத்ரணின்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க. ருத்ரணின்னு சின்ன இருக்கும், அந்த அதில் எடுத்து தண்ணி ஊற்றினா கரெக்டாக உளுந்து நனையில அளவு இருக்கணும். அதுக்கு ஆத்ம தத்துவாய சுதா, வித்யா தத்துவாய சுதா, சிவ தத்துவாய சுதான்னு 3 முறை ஆச்சனம் பண்ணுவோம். நம்ம உள்ள 36 கருவிகரணங்கள் இருக்குன்னு அவைகளாம் சுத்தமாகணும். அதற்காக தான் ஆச்சமனம், தினமும் ஆச்சமனம் பண்ணுவோம். அந்த ஆச்சமனம் பண்ணுகின்ற நீர் உளுந்து நனைவதற்கு மேலே போனால் அளவுக்கு மிஞ்சினா அது நஞ்சாக போயிடும். அதை விட கம்மியாக ஊற்றினாலும் கருவு. அதனால தான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது இந்த ஆச்சமனத்துக்காக வந்தது. அது இந்த இருக்காக பொருள் எடுத்துக்கூடாது. இது மாதிரி சிலர் சொல்லுகிறார்கள். இன்னொன்று வந்து கேட்டு கெட்டது குடும்பம், கேளாமல் கெட்டது கடன். கடன் கொடுத்தீங்கன்னா கேட்டுக்கினே இருக்கணும். நான் பேங்க்கில் உத்தியோகம் பண்ணேன். போஸ்ட் கிரெடிட் ஃபாலோ அப் பண்ணிட்டுன்னு ஒரு ட்ரைனிங்கே நடத்துவாங்க, எப்படி கடனை வசூல் பண்ணுறதுன்னு. அதை கேட்டுக்கினே இருக்கணும். கடன் கேட்கலாம் கொடுக்க மறந்துடுவார். அதனால் குடும்பத்தில் கேட்டு கெட்டது குடும்பம். ஒரு அம்மா 10 பாத்திரம் தேய்ப்பா. ஏம்மா வீட்டில் இருக்க மருமகள, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறீங்கம்மா, உங்கள் மச்சினருக்கு உங்களுக்கு சட்டி மாதிரி இருக்குது முகன்றார். இன்னும் இந்தா காப்பி குடிச்சிட்டு இன்னும் ஒரு சொல்லு. அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்டால் குடும்பம் முன்னுக்கு வராது. கேட்டு கெட்டது, அடுத்தவங்க பேசுறது கேட்டு கேட்டால் குடும்பம் கெட்டு போயிடும். கேளாமல் கெட்டது கடன், கடன் கேட்டால் குடும்பம். இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண்ணு. கண்ணுக்கு மை போடணும். அந்த காலத்துலாம் கரிசலாங்கண்ணி போட்டு விளக்கெண்ணெய் போட்டு வீட்டிலேயே செய்வாங்க. மை போட்டால் கண்ணில் ஒளி இருக்கும். இப்போ மாதிரி சீக்கிரம் கண்ணாடி போடுறது. எங்கள் பெரிய பாட்டி 99 வயசு வரல இருந்தாங்க. ஊசி நூல் கோப்பாங்க, அவங்களே பூ தொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கண்கள். காரணம் மை போடுறது. இட்டு கெட்டது காது. காதில் போட்டு அந்த சில பேர் இந்த ஏர்பின் வச்சு கொடாய்வாங்க. காதில் எதுவும் போட, காது ரொம்ப உயர்ந்தது. இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண். உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு. இப்போ நான் சாப்பிட்ருப்பேன், நீங்கள் வந்து வாங்க சாமி நம்ம சாப்பிட்லான்னு. அம்மா இப்போ தானேம்மா சாப்பிட்டுருக்கோம், இப்படியே சாப்பிட்லாம். சரி, அவங்க தானே பில்லு கொடுக்க போகிறான்னு போய் சாப்பிட்டா டாக்டருக்கு மருந்து கொடுக்கணும். சாப்பிட்டு ஒரு ஆகாரத்துக்கும் இன்னொரு ஆகாரத்துக்கும் 4 மணி நேரம் இருக்கணுமா இடைவெளி. அந்த அடுத்த ஜீரணமாக தான். இப்போ நம்ம உதாரணம் சொல்கிறார் சாமி, நீங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கிறீங்க, ஒரு ஆழாக்கு சோறு போடுறீங்க. திடீர்னு விருந்தினர் வந்தால் அதிலேயே இன்னும் ஒரு ஆழாக்கு போடுவீங்க. அதை வடித்து எடுத்துகிட்டு திரும்ப தான் போடுவீங்க. அதிலேயே போட்டால் பாதி வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்கும். அது பாதி வெந்துட்டு இருக்குதே, அது உள்ளே போடலாமல் திரும்ப வயிறு கெட்டு போயிடாத. வள்ளுவர் அழகாக சொல்லுவார், மருந்தனவே வேண்டாம் ஆக்கைக்கு. அப்பா இந்த உடம்புக்கு மருந்து தேவையில்லை, அருந்தியது அற்றது போதும். போன சாப்பிட்ட உணவு செரிச்சுதுன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா மருந்தே வேண்டாமா. அதை ஔவையார் இன்னும் சுருக்கமாக சொல்கிறாங்க. 100 வள்ளுவர் சேர்ந்தா ஒரு ஔவையார். பசித்து புசின்னாங்க. பசித்தா புசி. அவங்க இவர் வள்ளுவர் 1.5 அடியில் சொல்கிறது ரொம்ப 2 வரியில் வார்த்தையில் சொல்றாங்க, பசித்து புசின்னாங்க. அதனால தான் உண்டு கெட்டது வயிறு, சாப்பிட்டுக்கினே இருக்கிறார். உண்ணாமல் கெட்டது ஒரு. நம்ம தம்பியோ தங்கச்சியோ கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தால் போகாமல் இருக்கக்கூடாது. அவங்க வீட்டில் விசேஷம்னா போய் முன்னே உட்காந்து சாப்பிடணும். அப்போ தான் உறவு நீடிக்கும். உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது. அவங்க ஏழையாக இருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகாமல் இருந்தால் உறவு கெட்டு போயிடுவான். இதெல்லாம் இந்த பழமொழிகளுக்கெல்லாம் சாமி ரொம்ப அற்புதமான உரை சொல்லியிருக்கிறார்கள்.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.